தமிழகத்தில் இன்றைக்கு மட்டும் சில்லறை கொடுக்காதே. ஏன் உங்க வீட்டு பணம், உங்க சொத்து, உங்க வரி பணம், உங்க பஸ். அதை விட இப்ப பாத்தீங்கன்னா சென்னையில அந்த பஸ் எப்படி இருக்குதுன்னு சொன்னா எல்லா பஸ்ஸும் தனியார் வண்டி கூட அவ்வளவு சொகுசா இல்ல. தை மாசம் தண்டல் கொடுப்பான், துட்டி இதெல்லாம் விற்பான். அதே மாதிரி ஊட்டாண்ட கூப்பிட்டு அவன் ஒரு தண்டல் கொடுத்துதான். அவனுக்கு ஒண்ணுமே தெரியல, எல்லாம் பாயா சொல்றான். அந்த மாதிரி சொன்ன மாதிரி லாரியில் அடிபட்டு செத்துவான் போல இருக்கான். அவன் தான் சொன்னான் சீமான், நம்ம சொல்லல. அவங்க மாமா மச்சானுக்கு எப்படின்னா போறான் அவனுங்களை. அவன்லாம் அந்த அறந்து போன கேஸ், இதெல்லாம் கொத்த தோண்டி அறந்து போன கவுரு, இதெல்லாம் அரசியலுக்கோ எதுக்கும் லாய்க்கு கிடையாது. இருந்தாலும் கூட நம்முடைய இயக்கத்திலே இந்த சாதனைகளை செய்து கொண்டிருக்கிற அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியில தான் நிரம்ப திட்டங்களை இன்னைக்கு வாரி வாரி வழங்குறோம். பஸ் மட்டும் இல்ல, ஆக்சிடென்ட் ஆனா முன்னெல்லாம் வந்து ஆளை தூக்கி போறதுக்கு பிரச்சனை. இன்னைக்கு ஆக்சிடென்ட் என்ன அப்படியே நாற்பத்தி எட்டு நூத்தி எட்டு என்ன நாலு முடிச்சுல இருக்கா? மழை. தாய்மார்களே, உங்கள் அனைவருக்குமான இந்த நிலையில் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. நீங்க நினைக்கலாம் சீரியல் வேற போயிடும் பொழுது, ஆனா முக்கியமான நேரம் தான் இப்ப சீரியல் நேரம் முக்கியமான. ஸ்டாலின் என்றால் உணர்வுபூர்வமான தலைவர், வாரிசு வாரிசு என்று சொல்கிறார்கள். எல்லாருக்கும் தான் ஏன் வாரிசு இருக்கிறான்? ஜெயக்குமார் பையன் இல்ல, ஜெயக்குமார் இருக்கிறானே, அவனுக்கு ஒரு பையன் வந்துக்குது, அவனுக்கு பிறந்ததா என்னன்னு அவனுக்கே தெரியல. விஜயகாந்த் பொண்டாட்டிப்பா, அது ஒரு நாலு மைக்கு உள்ள வைக்கலாம் பொழுதுப்பா. விஜயகாந்த் செத்தது ஏன் சீமான பையன் அவன் பொண்டாட்டி ஒரு பதவி வச்சுக்கிறான். யாருக்கு இல்லை? எல்லாரும் பொண்ணுங்க. எடப்பாடிக்கு இல்லைன்னா அது மாதிரி எங்கேயோ கடமாடி கிடக்குது, அது எங்க கிடக்குது? வாரிசு முக்கியம் இல்லைங்க, தலைவர்களால் வழங்கப்பட்டுள்ள உதயநிதி ஸ்டாலின் என்பவரை இன்னும் ஐம்பது ஆண்டு காலத்திற்கு அசைக்க முடியாது. காரணம் என்னவென்றால் உழைப்பு, உழைப்பு, தியாகம், உணர்வுபூர்வமாக உழைக்கின்றார், மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு அற்புதமான தலைவன் உதயநிதி ஸ்டாலின். இந்த இயக்கத்தை காப்பாற்ற அண்ணா சொன்னார், இன்னும் இந்த இயக்கத்தை எவனாலும் எவனாலும் அசைக்க முடியாது, ஆட்ட முடியாது. ஆள் இருந்தா சொல்லு, எதிர் நின்று சொல்லு. இருபத்தி ஆறு இல்ல நூத்தி இருபத்தி ஆறு வருஷம் ஆனாலும் திமுக தாண்டா. அன்னைக்கு கண்டிப்பா ஆரோன்னு நகரமன்ற தலைவராக இருப்பாரு, பகுதிக்கு வருவாரு, எல்லா வேலையும் பண்ணுவாரு. துணிவாக இரு, துணிந்து இரு. திராவிட முன்னேற்ற கழக தளபதியை மீண்டும் அரியணை அமர்த்த ஆர்ப்பரித்து வாருங்கள். தொம்மை பாதமுடிய அற்புதமாக மாசு அழைக்கிறார், அற்புதமாக அரவிந்த் ரமேஷ் அழைக்கிறார், இந்த பகுதியில் இருக்கக்கூடியவரை ஆரோன் அழைக்கிறார். வாருங்கள், வாருங்கள், வாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனுப்பு அனுப்பு, மேல இடத்துக்கு அனுப்பு. இந்த மாதிரிலாம் மழையில் நனைஞ்சுன்னு கூட மீட்டிங் பார்க்குறோம். என்னத்தான் முன்ன போனாங்க.